திருப்புகழ் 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 நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதியின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் திரு இட திருவிடைக்கழி என்னும் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். திருவிடைக்கழி என்பது ஒரு சிறந்த முருகன் ஸ்தலம். திருக்கடவூர் என்னும் திருத்தலத்திற்கு மிக அருகில் உள்ளது. குராமரத்தின் கீழ் ஆண்டவர் எழுந்தருளியுள்ளார். மிகவும் அழகிய மூர்த்தி. இம்மூர்த்தியினிடம் அருணகிரியாருக்கு மிகுந்த அன்பு. தரிசிக்க வேண்டிய திருத்தலம். இத்திருப்புகழிலே அடிகளார் முருகா, தமிழ் பொருள், தவப்பயன், மேலுலக இன்பம், முக்தி வீடு, ஸ்வர்க்க வாழ்வு, அரச வாழ்வு என்னும் இந்த ஆறினையும் தந்து உம்மை புகழும் அன்பையும் ஆற்றலையும் அருள்வீர் என்று வேண்டுகிறார். முருகா, தமிழ் பொருள், தவப்பயன், மேலுலக இன்பம், முக்தி வீடு, ஸ்வர்க்க வாழ்வு, அரச வாழ்வு என்னும் இந்த ஆறினையும் தந்து உம்மை புகழும் அன்பையும் ஆற்றலையும் அருள்வீர் என்று திருப்புகழ் வளத்துடன் வாழ்வதற்கு இத்திருப்புகழ் மிகவும் நமக்கு உறுதுணையாக, நமது வாழ்க்கையில் பெருவாழ்வு வாழ்வதற்கு இத்திருப்புகழ் நமக்கு உறுதுணையாக கடைசி வரை வரும் என்பதால் அருணகிரிநாதர் அருளிய பகரும் முத்தமிழ் என்ற மிக அற்புதமான திருப்புகழ் திருவிடைக்கழி என்னும் கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். வாரி பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். திருவிடைக்கழி பெருமாளுக்கு அரஹரோஹரம். முருகா திருப்புகழ் பலத்தினை தரவேணும் திரு இடைக்கழி பெருமாளே. குருநாதா முருகா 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 முருகா. பகரும் தமிழ் பொருளுமை தவ பயனும் எப்படி பல வாழ்வும். பகரும் தமிழ் பொருளுமை தவ பயனும் எப்படி பல வாழ்வும். பழைய மோத்தியர் பதமும் நட்புற பரவு கற்பகத்தரு வாழ்வும். புகரில் போத்தியுற்றரசு பெற்றுற பொலியும் அற்புத பெரு வாழ்வும். புலனகற்றிட பலவித திணை புகழ் பல திணை தர வேணும். புலனகற்றிட பலவித திணை புகழ் பல திணை தர வேணும். தகரில் தகை தளம் விட பின்னை சரவண தினே பயில் ஊனே. நிவனத்தின் புனமரத்தியை தழுவு போர் புயத்திரு மார்பாம். தனி வனத்தினிற் புன்ன மரத்தியை தழுவும் போர் புயத்திரு மார்பாம். சிகர வேர்பினை பகிரும் வித்தக திரளையே தொடர் குமரேசாம். செழுமலர் பொழிற் குறவமோற்ற பொத்திருவிடை கழி பெருமாளே. திருவிடை கழி பெருமாளே. புகழ் பலத்தினை தர வேணும்.
புல்லநகற்றிட வலவிதத்தினை புகழ் வலத்தினை தரவேணும் தரவேணும் தரவேணும். திருவிடைக்கழி பெருமாளுக்கரகரோகரா. சரணம். திருப்புகழின் சொல்விளக்கம். தமிழ் இனிமையானது. இனிமையும் நீர்மையும் தமிழ் என ஆகும். தனித்து இயங்குவது தமிழ். தமி என்ற பகுதி அடியாக பிறந்தது. அது இயல், இசை, நாடகம் என மூவகைப்படும். இவ்வாறு முத்திரப்பட்டு மூவாமல் என்றும் இளமையாகவே விளங்குவது தமிழ். பல புலவர்கள் கூடி ஆராய்ந்து அதனால் சங்கத்தமிழ் எனப்படும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவை பாட்டியார் கூறியது போல மிக அற்புதமாக இத்திருப்புகழிலே பகரும் முத்தமிழ் என்று ஆரம்பித்து பாடுகின்றார். ஆட்டு முகம் படைத்த தக்கன் காரணமாக அறுபட்ட கரங்களை உடைய அக்னி தேவன் கொண்டு போய்விட, ஆட்டுமுகம் படைத்த தக்கன் காரணமாக அறுபட்ட கரங்களை உடைய அக்னி தேவன் கொண்டு போய் விட, தர்ப்பை புல்லடர்ந்த சரவண பொய்கையில் இனிது உலாவியவரே. தனியான வள்ளிமலை காட்டில் தினைப்புணத்தை காவல் புரிந்த மரக்குலத்து வள்ளி அம்மையாரை தழுவிய அழகிய புயங்களுடன் கூடிய திருமார்பினை உடைய தெய்வமே, சிகரங்களை கொண்டு உயர்ந்த கிரௌஞ்ச மலையை பிளந்ததும் பகிர்ந்த ஞானமே ஆனதும் வலிமை பொருந்தியதும் கூர்மை பொருந்தியதுமான வேலை தாங்கிய ஒளி பொருந்திய குமாரக் கடவுளே, செழிப்பான பூஞ்சோலைகளில் குறாமரங்கள் நிறைந்துள்ள அழகிய திருவிடைக்கழி என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளிய பெருமையின் மிக்க தெய்வமே, ஆன்றோர்களால் புகழப்படுகின்ற இயல் இசை கூத்து என்னும் முத்தமிழ் நூல்களின் செம்பொருளையும் உண்மை தவத்தால் பெறக்கூடிய பயனையும் எந்தெந்த உலகங்கள் உளவோ அந்தந்த உலகங்களின் பயனைத் தரும் வாழ்வையும் பழமையான முத்தி நலமாகிய மெய்ப்பதமும் கேண்மை பொருந்த புகழப் பெறும் கற்பகத்தரு உள்ள தேவலோக வாழ்க்கையையும் குற்றமில்லாத அறிவை அடைந்து ராஜயோகத்தை பெற்று விளங்கும் அதிசயத்தக்க பெரிய வாழ்வையும் பொறிகளில் செல்லும் ஐம்புலன்களை ஒழித்திட தேவரீருடைய பலதிறப்பட்ட பெருமைகளை புகழும் ஆற்றலையும் தந்து அருள வேணும் ஐயா என்று இந்த திருப்புகழ் பாடுகின்றார். மெய்த்தவப்பழ மெய்த்தவம் தவமே உயிருக்கு உறுதி பயப்பது. ஒவ்வொருவரும் சிறிது நேரமாயினும் தவம் புரிய வேண்டும். அத்தவமும் வீடு பேற்றை குறித்து செய்தல் வேண்டும். அதுவே மெய்த்தவம். பொருள் வேண்டும், ஆயுள் வேண்டும், அழியாத யாக்கை வேண்டும், மாற்றார் அழிய வேண்டும் என்றெல்லாம் பயன் குறித்து செய்கின்ற தவம் அப்பயனை தருமாயினும் அது மெய்த்தவம் ஆகாது. இனி தவப்பயனாக விளங்குவது அன்பு, அன்பினால் வருவது அருள், அருள் என்னும் அன்பு ஈன் குழவி என்றார் வள்ளுவ நாயனார். எப்படி பல வாழ்வும், எல்லா உலகங்களின் இனிய வாழ்வும் வேண்டும் என்றார். ஏனெனில் முருகன் அருள் பெற்றார் எல்லா உலகங்களிலும் தடையற சென்று அவனது புகழை ஓதுதல் பொருட்டு அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்க்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்ஙனம் நான் சென்றே எந்தை நினது அருட்புகழை இயம்பி இடல் வேண்டும், செப்பாத மேல் நிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தி இடல் வேண்டும், தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், தலைவா நினை பிரியாத நிலைமையையும் வேண்டுவனே என்று திருவருட்பாவிலே பாடுகின்றார். பழைய முத்தியில் பதமும் பந்தத்தினின்றும் விடுபடுவதே முக்தி எனப்படும். அது தொன்மையானது. ஆதலின் அவ்வரிய முத்திப்பதம் தருக என்பார். முத்தனாமாறு என்னை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே என்று அந்த பெருவாழ்வின் முக்தியை நாம் அடைவதற்கு கந்த கடவுளின் பாதங்களை பற்றி வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.